Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே ரெண்டு பேருக்கும் சொல்லிடுறாங்க. அண்ட் Saradha அம்மா வந்து அதுக்காக வந்து இந்த கோயிலெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு உருளுவாங்கல்ல, அது பேர் என்னவோங்க எனக்கும் தெரில, அந்த பிரதட்சணமாக என்னன்னு தெரில, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அண்ட் ரொம்பவே ஸ்பெஷலான மொமெண்ட் என்னென்னா, ஆனந்த விகடன்லேருந்து விஜய் காவேரிக்கு வந்து ஃபேவரட் கப்புள் அவார்டு வாங்கியிருக்காங்க. எகெயின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து விஜய் டெலிவிஷனில் வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து ஆனந்த விகடன்லேயும் வீக்காக வாங்கியிருக்காங்க. அண்ட் மீனாவும் ஃபேவரட் ஆக்டர் அண்ட் ரோஹிணி, மனோஜ், அதுக்கப்புறம் வந்து முத்து எல்லாருமே அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அண்ட் எல்பியோட பர்த்டே வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக, ரொம்ப சிம்பிளாக அண்ட் க்யூட்னஸாக முடிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் வந்து ஆங்கர் அசாரோட வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, விஜயோடு வந்து நான் ஆக்ட் பண்ணுறது மட்டும்தான் நாங்கள் போட்டோ போட்டு போடுவோம், மிச்சம்படி எங்களோட க்ரெடிட் எல்லாமே எங்கள் ரெண்டு எங்கள் ரெண்டு பேரையும் காட்டுற அந்த cameraman, director and co direct assistant director இவங்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எனக்கும் விஜய்க்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஜஸ்ட் we are artist அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பிக் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படியே கெத்தாக நின்றுருக்காங்க. ஸ்டில் வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் மெயின் என்னென்னா, அவங்க ரெண்டு பேர் போடுற காஸ்டியூம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ காவேரிக்கு அடாப்டான மாதிரி தான் விஜய் போடுவார், விஜய்க்கு அடாப்டான மாதிரி தான் காவேரியும் போடுவாங்க காஸ்டியூம்ஸ். ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் thanks for வாட்சிங்.